بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த தொடரிலே சென்ற வாரம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளத்தில் ஒன்றாக வட்டி தோன்றுதல் மேலும் பரவுதல் என்பது சம்பந்தமாக பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது பொய் சாட்சி சொல்லுதல். ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு விடயத்தை அறிவது அவசியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் அல்லாஹ் அவனுக்குரிய சில அடியார்கள் என்று சொல்லி அவர்களுடைய சில தன்மைகள் அல்லாஹ் சூரா ஃபுர்கானில் குறிப்பிடும் பொழுது அதில் ஒன்றாக குறிப்பிட்டுள்ளான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர். ரஹ்மானுக்குரிய அடியார்களிடம் இருக்கக்கூடிய தன்மைகளில் ஒன்றுதான் அவங்க பொய் சாட்சி கூற மாட்டார்கள், பொய் சாட்சி கூற மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். அதாவது பொய்யான முறையில் சாட்சி கூறி மனிதர்களுடைய உரிமைகளை பறிக்க மாட்டார்கள், வீணாக்க மாட்டார்கள், பாழாக்க மாட்டார்கள். என்றாலும் கவலையான விஷயம், இந்த பொய் சாட்சி கூறுதல் என்பது இன்று தோன்றி மேலும் பொய் சாட்சி கூறுதல் என்பது எங்களுடைய காலத்திலே பரந்து காணப்படுகின்றது. எந்த அளவுக்கண்டா சில கோர்ட்ஸ்களுக்கு முன்னால் சில மனிதர்களை பொய் சாட்சி கூறுவதற்காக கூலிக்கு எம்மால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அவல நிலை இன்று நாம் வாழக்கூடிய காலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய தொழிலே அவங்க ஒரு தொகைக்காக, குறிப்பிட்ட ஒரு தொகைக்காக பொய் சாட்சி கூறுவது தான் அவங்களுடைய வேலையாகவே தொழிலாகவே இருக்கின்றது. அவர்கள் மற்றவர்களுடைய துனியாவுக்காக வேண்டி தங்களுடைய தீனை மார்க்கத்தை பொய் சாட்சி கூறி விற்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் எம் அனைவரையும் இந்த பொய் சாட்சி கூறுதல் என்ற மிகப்பெரிய பாவத்தை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானார். மேலும் இன்னும் சிலர்கள் எவ்வாறு இன்று பொய் சாட்சி கூறுகிறார்கள் என்றால், தங்களுடைய உறவினர்களில் ஒருவருக்கு அல்லது தன்னுடைய நண்பர்களில் ஒருவருக்கு தன்னுடைய விடயத்தில் அவர் தனக்காக பொய் சாட்சி கூற வேண்டும் என்றும், நீ என்னுடைய விடயத்தில் எனக்கு பொய்யான சாட்சியை நீ கூறென்றும், அவ்வாறு கூறினால் உன்னுடைய விடயத்தில் உனக்காக பொய் சாட்சி நான் கூறுவேன், பொய் சாட்சி கூறக்கூடிய ஒருவரை நான் கொண்டு வந்து தருவேன் என்று சொல்லி இவ்வாறு ஒருவர் மற்றொருவரை சாட்டி இருவருமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் பாதுகாக்க வேண்டும். இவர்களுடைய ஆகிரத்தும் நஷ்டமாகும். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் தெரிவி குறிப்பிட்டுள்ளார்கள், பொய் சாட்சி கூறுதல் என்பது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். முஸ்னத் அஹ்மதில் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், மறுமை நாட்கு முன்னால் பொய் சாட்சி கூறுதல் என்பது அது இடம்பெறும், வெளியாகும், தோன்றும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இந்த செய்தியை வைத்து மார்க்கறிஞர்கள் பொய் சாட்சி கூறுதல் இது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்று என்பதால் இந்த ஹதீஸை வைத்து குறிப்பிட்டுள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பொய் சாட்சி கூறுதல் என்பதை பெரும் பாவங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெரும் பாவங்கள் ஒன்றாக கூறாம மாறாக பெரும் பாவங்களிலே மிகப்பெரிய ஒரு பாவமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொய் சாட்சி கூறுவதை குறிப்பிட்டுள்ளார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தினம் நபித்தோர்ல பார்த்து கேட்டாங்க, அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு, புகாரி முஸ்லிம் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பெரும் பாவங்களிலே மிக பெரும் பாவங்களை தான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாசன் மூன்று தடவை நபித்தோர்ல பார்த்து கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி ஆம் இறை தூதர் அவர்களே என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அறிந்து கொள்ளுங்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாகும், வ உகூகுல் வாலிதைன், தாய் தந்தையர்களுக்கு நோவினை கொடுப்பதாகும் என்று கூறிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகான முத்தகிஅன் ஃபஜலஸ, அறிவிப்பாளர் சொல்றாங்க, வகான முத்தகிஅன் ஃபஜலஸ, சாய்ந்து கொண்டிருந்தவர்கள் எழுந்து அமர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். அலா வகௌலு ஸூர் வஷஹாதத்து ஸூர் வஷஹாதத்து ஸூர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்து கொண்டிருந்தவர்கள் எழுந்து அமர்ந்து அறிந்து கொள்ளுங்கள், பொய் சாட்சியமும் மிக பெரும் பாவம் தான் என்று கூறினார்கள். எந்த அளவு கண்ட அறிவிப்பாளர் சொல்றார், ஃபமா ஸால யுகர்ரிருஹா ஹத்தா குல்னா லைத்தஹு சகத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறுத்தி கொள்ளக்கூடாதா என்று நாங்கள் சொல்கிற அளவுக்கோ அதை இறுதியாக சொன்னதை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருந்தார்கள் என்று அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிட்ட செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொய் சாட்சி கூறுதல் என்பது இது மிக பாரதூரமான ஒரு பாவம் என்பதால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை ஷிர்குடன் சேர்த்து குறிப்பிட்டுள்ளார்.
ஷிர்குடன் தாய் தந்தையர்களுக்கு நோவினை கொடுப்பதுடன் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது பொய் சாட்சி கூறுவது இந்த உலகத்தில் அநியாயத்துக்கும் மனிதர்களுடைய உடைமைகள் பறிக்கப்படுவதற்கும் மனிதர்களுடைய பொருளாதாரங்கள் வீணாக்கப்படுவதற்கும் மனிதர்களுடைய மானங்கள் மானபங்கப்படுத்தப்படுவதற்கும் மேலும் மனிதர்களுடைய உயிர்கள் கூட பறிக்கப்படுவதற்கு பொய் சாட்சி சொல்லுதல் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லும் பொழுதோ அந்த யார் மீது பொய் சாட்சி சொல்லப்பட்டதோ அவர் தூக்கு தண்டனைக்கு இலக்காகின்றார். இந்த பொய் சாட்சி சொன்னதன் காரணத்தினால், யார் மீது பொய்யான சாட்சி சொல்லப்பட்டதோ பொய் சாட்சி சொன்னதன் காரணத்தினால் எவர் மீது சொல்லப்பட்டதோ அவர் தூக்கு தண்டனைக்கு இலக்காகின்றார். எனவே இது ஈமான் பலவீனம் என்பதையும் ரஹ்மானுடைய அல்லாஹுடைய அச்சம் அவருடைய உள்ளத்தில் இல்லை என்பதற்கும் மிக பெரும் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. பொய் சாட்சி கூறுதல் இது ஒரு மிக பெரும் பாவம். இன்று சமூகத்தில் இந்த பாவங்களை மனிதர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்று நாம் விளங்கி கொண்டிருக்கின்றோம், பொய் சாட்சி கூறுதல் என்றால் வெறுமனே அது காதி கோர்ட்டில் மாத்திரம்தான் என்று விளங்கி கொண்டிருக்கிறோம். அது ஒரு தவறான ஒரு புரிதல். மாறாக இந்த பை பொய் சாட்சி கூறுதல் என்பது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுகிறான், ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த ஒர்க் பண்ணக்கூடிய வேலை புரியக்கூடியவர்களில் ஒரு வேலை செய்யக்கூடியவர் மற்றவருக்கு எதிராக பொய் சாட்சி கூறுவதும் இதுவும் பொய் சாட்சி கூறுதல். பாடசாலையில், பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் தன்னுடைய வகுப்பு நண்பனுக்கு எதிராக இன்னும் ஒரு வகுப்பு நண்பர் சாட்சி கூறுவது, பொய் சாட்சி கூறுவது, இதுவும் பொய் சாட்சி கூறுவதாகும். பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே ஒரு பிள்ளை, ஒரு சகோதரன் தன்னுடைய அடுத்த சகோதரனை பற்றி பெற்றோரிடத்தில் பொய் சாட்சி கூறுவது, இதுவும் பொய் சாட்சி கூறுவதாகும். ஒரு மாணவன் மதரசாவுக்கு மதரசாவில் பாடசாலைகளில் மதரசாக்களில் மதரசாக்களுடைய விடயங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய இடத்திலே இன்னும் ஒரு மாணவனுக்கு எதிராக சாட்சி கூறுவதும் இதுவும் பொய் சாட்சியாகும். அதே போன்றுதான் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருவர் த அந்த கம்பெனியுடைய பொறுப்புதாரியிடம் இன்னும் ஒரு வேலையாளனை பற்றி பொய் சாட்சி கூறுவது, இதுவும் பொய் சாட்சி தான். எனவே பொய் சாட்சி என்பது நாம் விளங்கிக் கொண்டிருப்பதை போன்று காலை கோட்டோடு மாத்திரம் சம்பந்தப்படக்கூடியது அல்ல. எல்லா இடங்களிலும் இந்த பொய் சாட்சி என்பது எல்லா விடயங்களையும் பொதிந்து கொள்ளும். இதற்கொண்டு நாடப்படுவது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய உரிமையை ஒரு மனிதனுடைய உரிமையை எந்த விதமான நியாயமின்றி அநியாயமான முறையில் எடுத்துக் கொள்வதாகும். இதுதான் பொய் சாட்சியை கொண்டு நாடப்படுகின்றது. இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சாட்சி கூறுவதை விட்டும், மேலும் மனிதர்களுடைய உரிமைகளை பொய்யான முறையில் சத்தியம் செய்து சாப்பிடுவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார். முஸ்லிம்ல புகாரியில பதிவு செய்யப்பட்டுள்ள அறிவிப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார், மன் ஹலஃப அலா யமீனின் வஹுவ ஃபீஹா ஃபாஜிருன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிமின் செல்வத்தை பறித்து கொள்வதற்காக ஒரு பிரமாணத்தின் போது பொய் சொல்லி சத்தியம் செய்கின்றவர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவரின் மீது கோபம் கொண்டிருக்கும் நிலையில் அவனை மறுமையில் சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுவிட்டு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டினார். இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் ஸமனன் கலீலா. நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதிக்கும் தமது சத்தியங்களுக்கும் பதிலாக உலகின் அற்ப பொருளை வாங்குகின்றார்களோ அத்தகையவர்களுக்கு மறுமையில் எவ்வித பங்கும் இல்லை. லா ஹலாக லஹும் ஃபில் ஆஹிரா, எவ்வித பங்கும் இல்லை. தொடர்ந்தும் அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான், அவர்களை அல்லாஹ் மறுமையில் பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நொம்பலம் தரக்கூடிய கடுமையான வேதனை உண்டு என்று இந்த வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸுக்கு கீழால் ஓதி காட்டினார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அல்லது அறி இந்த செய்தியை சொன்ன உடனே அஷ்அஸ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக சொன்னாங்க, இந்த வசனம் என்னோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தில் தான் இறங்கிச்சு என்று சத்தியம் மட்டும் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, எனக்கும் ஒரு யூதனுக்கும் இடையில் ஒரு நிலம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருந்தது. என்னுடைய நிலத்தை அந்த யூதன் பொய்யான முறையில் என்னிடமிருந்து அபகரிக்க பார்த்தார். அப்பொழுது இந்த வழக்கு குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சென்றேன். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னிடம் கேட்டார்கள், இது உன்னுடைய பூமி என்பதற்கு ஏதாவது ஆதாரம் உண்டான்னு கேட்டாங்க, சாட்சி உண்டான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை என்று சொன்னேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதனை பார்த்து சொன்னாங்க, உன்னுடைய பூமி என்பதற்கு நீ சத்தியம் செய் என்று சொன்ன பொழுது நான் உடனே பாய்ந்து சொன்னேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, பொய் சத்தியம் செய்து இந்த பூமியை என்னுடைய இருந்து அபகரித்து விடுவான் என்று கூறிய பொழுதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் வரம்பு மீறுகிறாரோ, பெரும் பொய்யராக இருக்கிறாரோ அவரை நிச்சயமாக அவரை அல்லாஹ் நேர்வழியில் நிச்சயமாக செலுத்த மாட்டா. இல்ல இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது குர்ஆனுடைய வசனம். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒருவர் ஒரு முஸ்லிமின் பொருளை தகாத முறையில் அபகரிப்பதற்காக பொய் சத்தியம் செய்வாரோ, எந்த ஒருவர் ஒரு முஸ்லிமின் பொருளை தகாத முறையில் அபகரிப்பதற்காக பொய் சத்தியம் செய்வாரோ அவரின் மீது அல்லாஹ் மிக்க கோபமடைந்த நிலையில் நிலையிலேயே அவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியை அஷ்அத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய அறிவிப்பு, அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த ஒரு மனிதன் இன்னும் ஒரு முஸ்லிமுடைய உரிமையை பொய் சத்தியம் செய்து அநியாயமான முறையில் எடுத்துக்கொள்வானோ அல்லாஹ் அவனுக்கு நரகத்தை கடமையாக்கி விட்டான், சொர்க்கத்தை அவன் மீது ஹராமாக்கி விட்டான் என்று சொன்ன பொழுதோ ஒரு மனிதர் கேட்டார், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, வ இன்கான ஷைஅன் யசீரன், அதாவது அநியாயமான முறையில் எடுக்கப்பட்டது கொஞ்சமாக இருந்தாலும் சரியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் கதீபம் மின் அராக், அநியாயமான முறையில் எடுக்கப்பட்டது அராக் மரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு குச்சாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு நான் சொல்றேன் அந்த அராக் அந்த மிஸ்வாக்க சொல்றேன், மிஸ்வாக் செய்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய அந்த அராக் குச்சி இருக்குதானே, அந்த அராக் மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட சிறிய ஒரு குச்சியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை அவனுக்கு ஹராமாக்கிடுவான், சொர்க்கத்தை ஹராமாக்கி நரகத்தை கடமையாக்கிடுவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். ஆனால் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த ஹதீஸு கீழே குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு ஈமான், ஒரு அல்லாஹ்வை நம்பியவர், கலிமா சொன்ன ஒரு மனிதனால் இந்த பாவம் இடம்பெற்றிருந்தால் அவர் நிரந்தரமாக நரகத்தில் தங்கி தடைப்பட்டிருக்க மாட்டார். அவர் செய்த தவறுக்காக தண்டனை அனுபவிப்பார். அல்லாஹ் நாடினா மன்னிப்பான், அல்லாஹ் நாடினா என்ன செய்வான், தண்டிப்பான். அவர் செய்த தவறுக்காக தண்டனை அனுபவித்து விட்டு பிறகு அதற்கு பிறகு அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். இந்த இடத்துல இமாம் தஹபி ரஹ்மஹுல்லாட ஒரு மிக முக்கியமான ஒரு கிதாப் தான் அல் கபாயிர், பெரும் பாவங்கள் சம்பந்தமாக எழுதிக்கிறான். அதுல பொய் சாட்சி சொல்வதுடைய பாரதூரத்தை குறிப்பிட்டிருக்கிறான். பொய் சாட்சி சொல்லக்கூடியவர் மூன்று பெரிய குற்றங்களை செய்யிட்டாராம். முதலாவது சொன்னாங்க, பொய் சாட்சி சொல்றவர் அவர் பொய் உரைத்து விட்டார், மேலும் இட்டு கட்டி விட்டார். ஏனென்றால் அவர் சொன்னதே பொய், அவருடைய பேச்சு, அவர் சொல்லக்கூடிய பேச்சு எதை பொய்யா, எவர் எதை சாட்சியா சொல்றாரோ இடம்பெறாத ஒன்று சொல்றார், எனவே அது பொய், இன்னும் ஒன்று இட்டுக்கட்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கிறான், இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ முஸ்ரிஃபுன் கத்தாப், எவர் வரம்பு மீறுகிறாரோ, பெரும் பொய்யராக இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் நிச்சயமாக நேர்வழியில் செலுத்த மாட்டான். இரண்டாவது அவரால் இடம்பெற்ற பொய் சாட்சி மூலம் இடம்பெற்ற பெரும் பாவங்களில் ஒன்றுதான், அதாவது அவர் எந்த மனிதனுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னாரோ அந்த மனிதனுக்கு அநியாயம் செய்து விட்டார். அவர் பொய் சாட்சி சொல்லி அந்த சாட்சியின் மூல மூலம் எவனுடைய பொருளாதாரத்தை அல்லது எவனுடைய மானத்தை மானபங்கப்படுத்தினாரோ அல்லது இவருடைய பொய் சாட்சி மூலம் எவனுடைய ரூஹ் உயிர் அதாவது எடுக்கப்பட்டதோ அதன் மூலம் அந்த மனிதனுக்கு அநியாயம் செய்து விட்டார். எனவே இவர் அந்த கோர்ட்ல கோர்ட்டு கோர்ட்ல சென்று இந்த மனிதனுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னது எதற்காக? இந்த மனிதனுடைய பொருளாதாரத்தை எந்த விதமான நியாயமின்றி அநியாயமான முறையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சொல்லிக்கிறார். எனவே அந்த மனிதனால் இடம்பெறாத ஒரு குற்றத்தை சொல்லி இவர் ஒரு பெரும் பாவத்தை செய்துட்டார். எனவே இவரால் சொல்லப்பட்ட இந்த சாட்சியின் காரணத்தினால் இதை அடிப்படையாக வைத்து அந்த மனிதன் தூக்கு தண்டனைக்கு முகம் கொடுத்து அவனுடைய ரூஹ் அந்த தூக்கின் மூலம் எடுக்கப்படுகின்றது.
எனவே இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி இரண்டாவது சொன்ன காரணம், இரண்டாவது அவரால் பொய் சாட்சி மூலம் இடம்பெற்ற பெரும் பாவங்கள் ஒன்றுதான், யாருக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னாரோ அவனுடைய அவனுக்கு இவர் அநியாயம் செய்துவிட்டார். மூணாவது சொல்லிக்கிறாங்க, யாருக்காக சாட்சி சொன்னாரோ, யாருக்காக யாருடைய யாருக்கு சார்பாக சாட்சி சொன்னாரோ அவருக்கும் அநியாயம் செய்துவிட்டார். அது எப்படி? அதாவது ஒரு மனிதனுக்கு சார்பாக சாட்சி சொல்லி இன்னும் ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை யாருக்கு சார்பாக சாட்சி சொன்னாரோ அவன் எடுக்கிறான். எடுப்பதன் ஊடாக யாருக்கு சார்பாக சாட்சி சொன்னாரோ அவன் அந்த இடத்திலே இவருடைய சாட்சியின் மூலம் ஹராமான பொருளாதாரத்துக்கு அவன் சொந்தக்காரனாகின்றான். அதனாடி யாருக்கு சார்பாக சாட்சி சொன்னாரோ அவனுக்கு இவர் அநியாயம் செய்து விட்டார். ஸல்லல்லாஹு. எனவே ஹராமான பொருளாதார அது எங்கே போய் சேரும்? ஐயுமா லஹ்மின் நபத பிஸ்ஸுஹ், தபரானியில் வருது நினைக்கிறேன். எந்த சதை பிண்டம் ஹராத்தினால் வளருமோ ஃபன்னாரு அவுலாபி ஃபன்னாரு அவுலாபி ஃபன்னாரு அவுலாபி, அது நரகத்துக்கு தான் சொந்தம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை சொன்னாங்க. இதனால் யா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறான், புகாரியில் முஸ்லீமில் வரக்கூடிய அறிவிப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் என்னிடம் வழக்குகளை கொண்டு வாருங்க, உங்களில் ஒருவர் மற்றும் ஒருவரை விட வாக்கு சாதுரியம் மிக்கவா மிக்கவராக இருக்கக்கூடும். எனவே எவருடைய சாதுரியமான சொல்லை வைத்து அவரின் சகோதரனின் உரிமையை உரிமையில் சிறிதை அவருக்குரியது என்று தீர்ப்பளித்து விடுகிறேனோ அவருக்கு நான் நரக நெருப்பின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன் கதைத்து லஹு பிஹக்கி அஹீஹி ஷைஅன் ஃபஇன்னமா அக்தஉ லஹு கித்அத்தன் மினன் நார், அவருக்கு நான் நரக நெருப்பின் ஒரு துண்டை தான் துண்டித்து கொடுக்கிறேன், எனவே அவர் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது ரெண்டு பேர் வாதாட்டத்தை முன்வைக்கிறாங்க, அதில் ஒருவர் மற்றொருவரோட பேச்சு திறன் உள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த இடத்துல இரண்டாவது அந்த பேச்சு திறன் உள்ளவர் அவருடைய அந்த பேச்சு திறனின் ஊடாக முதலாம் அவரை மிகைக்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டாம் அவர் அவருக்குரியதாக வெளித்தோற்றத்தை வெளித்தோற்றத்தை பார்த்து, அவருடைய பேச்சு திறனை பார்த்து, அவருடைய வாக்கு அந்த அவருடைய பேச்சு திறனை மையமாக வைத்து அவருக்கு அந்த சொத்து முடிவு செய்யப்படும் பொழுதோ முதலாம் அவர் அந்த இடத்தில் அநியாயம் செய்யப்படுகின்றார். எனவே வெளிரங்கத்தை வைத்து தான் இந்த இடத்துல முடிவு செய்யப்பட்டு இரண்டாம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. முதலாம் அவரை விட அவர் வா வாதம் புரிவதில் மிக தேர்ச்சி பெற்றவராக இருக்க இருப்பதன் மூலமும், மேலும் அவருடைய பேச்சுத்திறன் ஊடாக இரண்டாம் அவருக்கு தான் இந்த சொத்து சொந்தமானது என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் தெளிவாக சொன்னாங்க, அவருக்கு நான் நரக நெருப்பின் ஒரு துண்டை தான் துண்டித்து கொடுக்கிறேன், எனவே அவர் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஹதீஸுடைய ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? நீங்கள் என்னிடம் வ-, வழக்குகளை கொண்டு வாரீங்க, உங்களில் ஒருவர் மற்றொருவரை விட வ-, வாக்கு சாதுரியம் மிக்கவராக இருக்கிறார், பேச்சுத்திறன் உடையவராக மற்றவரை விட. எனவே அவருடைய பேச்சுத்திறனை மையமாக வைத்து, அவருடைய வாத திறனை மையமாக வைத்து அந்த மற்றவருடைய சொத்தை தன்னுடைய சொத்தாக சொந்தமாக்கி கொள்கின்றார். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்ரங்கத்தை வச்சு தான் முடிவு செய்கிறாங்க. எனவே இந்த இடத்துல தான் உறுதியாக சொன்னாங்க, நான் நரக நெருப்பின் ஒரு துண்டை தான் துண்டித்து கொடுக்கிறேன், எனவே அவர் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த பொய்யை விட்டும், அதே போன்று பொய் சாட்சி சொல்லுவதை விட்டும் என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரெல்லாம் இந்த உலகத்துல அநியாயம் செய்திருக்கிறாரோ இன்னும் ஒரு அநியா அடியானுக்கு, ஃபமன் கான லஹு மத்லமத்துன் லி அஹீஹி ஃபல்யதஹல்லல்ஹு மின்ஹு அல்யௌம். புகாரியுடைய அறிவிப்பு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தன்னுடைய சகோதரனுக்கு உலகத்தில் அநியாயம் செய்திருக்கிறாரோ அதற்காக இன்றைய அவர் ஹலால அதனை அவரிடம் இருந்து மன்னிப்பு கேட்டு அதனை உரியவரிடம் ஒப்படைத்து அதற்கு ஹலால் பெற்றுக்கொள்ளட்டும். எதற்கு முன்னால் தீனாரோ திர்ஹமோ பயனளிக்கக்கூடிய அந்த நாள் வருவதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மோசமான இந்த பெரும் பாவத்தை விட்டும் என்னையும் உங்களையும் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு என்னையும் உங்களையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் ஹல் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட உயர்ந்த அல் ஃபிர்தௌஸ் அல் அலாவில் ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.